السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بسم الله الرحمن الرحيم. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பின் துவக்க பாடமாக அல் மீசான் என்ற பாடநூலிலிருந்து அத்தருசுசாதிஸ் அத்தருசுசாதிஸ் ஆறாம் பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். அத்தர்ஸ் அப்படின்னா பாடம், அஸ்ஸாதிசு அப்படின்னா ஆறாவது, ஆறாவது பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். லன் நிச்சயமாக இனி செய்ய மாட்டேன் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய லன் ஃபில் முஸ்தக்பிலி முஸ்தக்பிலான வினைச்சொல்லில் வரக்கூடிய பாடம். ததுஹுலு லன் அலல் முஸ்தக்பிலி, லன் லன் என்ற இந்த வார்த்தை அலல் முஸ்தக்பிலி முஸ்தக்பிலான நிகழ்கால அல்லது வருங்கால வினைச்சொல்லில் நுழையும். ஃபதுபத்திலு தம்மத்தல் ஆஹிரி, கடைசி கடைசியில் வரக்கூடிய இந்த தம்மாவை இந்த தம்மாவை மாற்றும், ஃபத்ஹதன் ஃபத்ஹாவாக மாற்றும். ஃபிஸ்ஸியகில் ஹம்சி ஐந்து வடிவங்களில், அல்லத்தி லைசத் ஃபி ஆஹிரிஹின்ன நூனுன், எந்த ஐந்து வடிவங்களில் ஐந்து வடிவங்களின் கடைசிகளில் நூன் இல்லையோ அத்தகைய ஐந்து வடிவங்களில் கடைசியில் வரக்கூடிய அந்த தம்மாவை ஃபத்ஹாவாக மாற்றும். அதாவது எஃப் அலு நூன் வராத ஐந்து வடிவங்கள். ஒன்றாவது எஃப் அலு, இரண்டாவது தஃப் அலு, மூணாவது முன்னிலை ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய தஃப் அலு, நான்காவது அஃப் அலு முத்தக்கல்லிமுடைய முஃப்ரத் ஒருமை, அதே போல ஐந்தாவது முத்தக்கல்லிம் ஜம்உடைய ஜம் முத்தக்கல்லிம் ஜம் நஃப் அலு. இந்த ஐந்து வினைச்சொற்களிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐந்து வடிவங்களிலும் கடைசியில் நூன் வந்திருக்காது.
இப்போ இந்த ஐந்து வடிவங்களில் கடைசியாக இடம்பெறக்கூடிய இந்த தம்மாவானது அதற்கு முன்னால் லன் வந்த பிறகு லன் வந்த பிறகு ஃபத்ஹாவாக மாறிவிடும், ஃபத்ஹாவாக மாற்றப்படும். இப்போ லன் வந்து அதுக்கடுத்து வரக்கூடிய முதாரியான ஃபிஅலுக்கு நஸ்ப் செய்யும் என்று மனப்பாடம் செய்து கொள்ளணும். இதற்கு முந்தைய பாடத்தில் லம்மா படித்தோம். லம் வந்து முதாரியான ஃபிஅலுடைய கடைசியில ஜஸ்ம், அதாவது சுக்கூனை கொண்டு வரும், ஜஸ்மு செய்யும், சரிங்களா என்று மனப்பாடம் செய்து கொள்ளணும். முதாரியான ஃபிஅலுக்கு நசபு செய்யக்கூடிய இன்னும் பல எழுத்துக்கள் இருக்குது. அது பின்னால் உள்ள வகுப்புகளில் நாம படிக்கலாம். இன் லன் கை இதன், அன்லன் கை இதன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, ஐந்து வடிவங்களில் இருக்கக்கூடிய ஃபத்ஹாவை தம்மாவாக மாற்றும். வதஹ்திஃபு நூன, நூனை போக்கும். இந்த லன் வந்து நூனை முதாரின ஃபஅலில் நூனை போக்கும். மினசியகில் பவாகி, மீதமுள்ள வடிவங்களில். சிவா சீகத்தை ஜம்இல் முஅன்னதி, முஅன்னத்துடைய பன்மையின் இரு வடிவங்களை தவிர. வதஜஅலுஹு, அந்த முஸ்தக்பிலான ஃபஅலை மன்ஃபியன், எதிர்மறையான வினையாக, எதிர்வினையாக, செயல் நடந்தேற நடந்தேறாது, நடக்காது என்ற அர்த்தத்தை தரக்கூடியதாக இந்த லன் இந்த மு முஸ்தக்பிலான ஃபஅலை ஆக்கும். முஅக்கதன், உறுதியாக செயல் நடக்காது என்பதை என்பதை அறிவிக்கக்கூடிய வினைச்சொல்லாக இந்த லன் அடுத்து வரக்கூடிய முஸ்தக்பிலான வினைச்சொல்லை ஆக்கும். சரி, அதனுடைய தஷ்ரீஹ் விளக்கத்தை தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. முதல் வரிசையில் வரக்கூடியது முஸ்தக்பிலான ஃபஅல், இரண்டாவது வரிசையில் வரக்கூடியது முஸ்தக்பிலான ஃபஅல் மஅ லன், லன்னுடன் வரும்போது அதனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் என்பதை இங்கே விவரித்து இருக்கிறாங்க. பாருங்க.
அல் முஸ்தக்பிலு எஃப் அலு எஃப் அலானி எஃப் அலூன, அவன் செய்வான், அவர்கள் இரு ஆண்கள் செய்வார்கள், அவர்கள் பல ஆண்கள் செய்வார்கள். அதுல நல் லன் நுழையும் போது லை எஃப் அல, இங்க வரக்கூடிய தம்மா தம்மாவை ஃபத்ஹாவாக இந்த லன் மாற்றி விடுகிறது. லை எஃப் அலா முஸ்தக்பிலில் இடம்பெறக்கூடிய இந்த நூனை இந்த லன் வரும்போது அந்த நூனை போக்கி விடுகிறது. இருமையில் வரக்கூடிய இந்த நூனை லன் போக்கி விடுகிறது. லை எஃப் அலா எஃப் அலூன என்ற வினைச்சொல்லில் லன் நுழையும் போது லை எஃப் அலூ என்று மாற்றிவிடும். இந்த லன் எஃப் அலூன என்பதை லை எஃப் அலூ என்று மாற்றிவிடும், நூனை போக்கிவிடும். சரி, அல் முஸ்தக்பில்ல தஃப் அலு தஃப் அலானி எஃப் அல்ன, பெண்பால் பெண்பாலினுடைய படற்கையில முஸ்தக்பில் இப்படி இருக்கும். இந்த முஸ்தக்பிலான ஃபஅலில் லன் நுழையும் போது லன் தஃப் அல லன் தஃப் அலா லை எஃப் அல்ன. ஆனா நூனு நிஸ்வா, அந்த பெண்பாலினுடைய பன்மையை அறிவிக்கக்கூடிய அந்த நூனானது எந்த தருணத்திலும் அது என்ன செய்யாது, அது போக்கப்படாது, அப்படியே அமைதியாகவே இருப்பாங்க. நூனு நிஸ்வா பெற்று வரக்கூடிய அந்த வினை சொல்லுக்கு முன்னால லம் வந்தாலும் சரி லன் வந்தாலும் சரி எல்லா நிலையிலும் அவங்க அப்படியே அமைதியாகவே இருப்பாங்க. அந்த நூன் நிஸ்வா ஒருபோதும் போக்கப்பட மாட்டாங்க. அடுத்து தஃப்அலு தஃப்அலானி தஃப்அலூன, நீ ஒரு ஆண் செய்வாய், நீங்கள் இரு ஆண்கள் செய்வீர்கள், நீங்கள் பல ஆண்கள் செய்வீர்கள். அதில் லன் வரும்போது லன் தஃப்அல லன் தஃப்அலா லன் தஃப்அலு. முஸ்தக்பிலான வினைச்சொல் தஃப்அலீன தஃப்அலானி தஃப்அல்ன என்று இருக்கும். லன் வரும்போது அதில் வரக்கூடிய நூன் போக்கப்படும், நூன் நிஸ்வாவை தவிர. லன் தஃப்அலி தஃப்அலீன என்பதில் உள்ள நூனு இங்கே போக்கப்பட்டுருச்சு. லன் தஃப்அலி லன் தஃப்அலா லன் தஃப்அல்ன. ஒருமை முத்தக்கல்லிம் அஃப்அலு நஃப்அலு, லன் வரும்போது லன் அஃப்அல லன் நஃப்அல என்று கடைசியில் வரக்கூடிய தம்மாவானது ஃபத்ஹாவாக மாற்றம் செய்யப்படும் லன் வந்த பிறகு.
இக்ரா ஹாதிஹி ஸியக மஅரூஃபன் வ மஜ்ஹூலன். மஅரூஃபான செய்வினை செயபாட்டு வினையாக இந்த வடிவங்களை நீ படி. ஃபஇதா ஃபதஹத அலாமத்தில் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை ஃபத்ஹா செய்தால், நீ ஃபத்ஹா செய்தால், அத்தைன அதாவது ஆரம்பத்தில் வரக்கூடிய அலிஃப் நூன் தா யா இவற்றிற்கு நீ ஃபத்ஹா செய்தால் சாரத் மஅரூஃபா, அது மஅரூஃபான செய்வினையாக மாறிவிடும். வஇதா தமம்த, நீ அலாமத்தல் முஸ்தக்பிலி முஸ்தக்பிலுடைய அடையாளத்திற்கு தம்மாஹ் செய்தால் சாரத் மஜ்ஹூலன், மஜ்ஹூலான ஃபிஅலாக மாறிவிடும். அதனுடைய உதாரணங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் இதை படிக்கிறதுக்கு முன்னால் லன், இந்த லன் இடம்பெறக்கூடிய முஸ்தக்பிலான வினைச்சொற்கள் குர்ஆனில் பல இடங்களில் இடம்பெறுகிறது. அவற்றில் சிலவற்றை நாம் இப்போ பார்த்துட்டு அதனுடைய பயிற்சிக்கு போயிடுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆனில் பல இடங்களில் இந்த லன்னுக்கான உதாரணம் இடம்பெறுது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نَّصْبِرَ عَلَى طَعَامٍ وَاحِدٍ. சூரா பக்ராவில் இடம்பெறக்கூடிய அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் நம்ம ஆரம்ப வினை சொல்லாக பார்க்கலாம். பனு இஸ்ராயீல்கள் மூசா நபிடத்தில் கூறிய செய்தியை அல்லாஹு தஆலா இங்கே பதிவு செய்கிறான். அதில் அவர்கள் கூறுகிறார்கள், இது குல்தும், பனு இஸ்ரவேலர்களே நீங்கள் கூறிய சமயத்தை நினைவு கூர்ந்து பாருங்கள். மூசா நபியிடத்தை நீங்கள் கூறினீர்கள், யா மூசா, மூசாவே, லன் நஸ்பிரா, நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம், நிச்சயமாக நாங்கள் பொறுக்க மாட்டோம். இப்ப இந்த இடத்தில் லன் வந்த காரணத்தினால் சபர யஸ்பிரு, யஸ்பிரு என்ற முஸ்தக்பிலான ஃபஅலினுடைய முத்தக்கல்லிம் ஜம நஸ்பிரு என்று இருக்கும். இந்த நஸ்பிரு ராவுக்கு மேலே வரக்கூடிய தம்மாவானது லன் வந்த காரணத்தினால் ஃபத்ஹாவாக மாற்றப்பட்டு விட்டது. லன் நஸ்பிரா. இதே போல நிறைய நிறைய உதாரணங்கள் குர்ஆன்ல வருது. இது ஒன்று ஒன்றா பார்த்தா நமக்கு தெரிய வரும். ம் ஆ ஃபலை யுஹ்லிஃபல்லாஹு அஹ்த, காயிபாக வரக்கூடிய இடத்தில் ஃபலை யுஹ்லிஃப ஃபலை யுஹ்லிஃபல்லாஹு அஹ்தஹு, அல்லாஹு தஆலா அவன் செய்த உடன்படிக்கையை அவன் ஒருபோதும் மீறமாட்டான். இப்ப இங்க நிச்சயமாக அல்லாஹ் மீறமாட்டான் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய இடத்தில் லன் வந்துள்ளது. இந்த லன் ஆனது யுஹ்லிஃப என்ற முஸ்தக்பிலான வினைச்சொல்லினுடைய கடைசியில ஃபத்ஹாவை கொண்டு வந்துள்ளது. அதே போல ஆ இங்க வரக்கூடிய வலைய தமன்னௌஹு நூன் போக்கப்பட்டுள்ளது. வலைய தமன்னௌன என்று வரக்கூடிய நூனு போக்குவதன் மூலமாக இங்க நசபு செய்யப்பட்டுள்ளது. வலைய தமன்னௌஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம், அவருடைய கைகள் முற்படுத்திய காரணத்தினால் ஒருபோதும் அவர்கள் மௌத்தை ஆசைப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறார் யூதர்களை பார்த்து. இப்ப இங்க ஆசைப்பட மாட்டார்கள், நிச்சயமாக ஆசை கொள்ள மாட்டார்கள் என்று வருங்காலத்தை வருங்காலத்தில் செயல் நடைபெறாது, நிச்சயமாக நடைபெறாது என்ற அர்த்தத்தை தருவதற்காக இந்த வினைச்சொல்லில் லன் வந்துள்ளது. லன் வந்த காரணத்தினால் காயிப் ஜமாக வரக்கூடிய இந்த வினைச்சொல்லினுடைய கடைசியில் நூனு போக்கப்பட்டுள்ளது. எத்தமன்னௌன என்று இருக்கும். லன் வந்தனால எத்தமன்னௌ என்று ஆகிவிட்டது. இது போல பல உதாரணங்கள் குர்ஆன்ல இடம்பெறுது. ஆஹ் அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா வலன் தர்தா அன்கல் யஹூது, வலன் தர்தா என்ற இடத்தில் வரக்கூடிய லன், ஒருபோதும் வலன் தர்தா யூதர்கள் நபியே உம்மை பொருந்தி கொள்ள மாட்டார்கள், கிறிஸ்தவர்கள் பொருந்தி கொள்ள மாட்டார்கள். ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், அவர்களுடைய மார்க்கத்தை நபியே நீர் பின்பற்றும் வரை உம்மை அவர்கள் பொருந்தி கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா கூறக்கூடிய இந்த வசனத்தில் இடம்பெறும் லன் தர்தா என்ற வினைச்சொல்லை நீங்க கவனித்து பாருங்கள். இங்க லன் வந்த காரணத்தினால் நிச்சயமாக உம்மை அவர் நிச்சயமாக பொருந்தி கொள்ள மாட்டார்கள், யூதர்கள் பொருந்தி கொள்ள மாட்டார்கள் என்ற அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது லன் வந்த காரணத்தினால். இது வந்து முஅன்னத்துடைய சீகால வந்துள்ளது. முஅன்னத் காயிபுடைய சீகாவில் வந்துள்ள வினைச்சொல்லாகும் தருந்தா.
சரி, பாரக்கல்லா ஃபீக்கும். இது போல நிறைய உதாரணங்கள் இருக்குது, ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போயிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அல் முஸ்தக்பிலுல் மஅரூஃபுல் மன்ஃபியுல் முஅக்கது பிலன், லன்னை கொண்டு உறுதி செய்யப்பட்ட எதிர்வினையான மஅரூஃப், மஅரூஃப் அதாவது செய்வினை, எதிர்வினை அது செய்வினையாகவும் அதே சமயத்தில் முஸ்தக்பிலாகவும் இருக்கக்கூடிய வினைச்சொல்லிற்கான உதாரணங்கள், வடிவங்கள், சீகாக்கள். அல் முஸ்தக்பிலு வருங்கால வினைச்சொல், அல் மஅரூஃபு செய்வினை செய்தவர் அறியப்பட்ட வினைச்சொல், அல் மன்ஃபியு வினைச்சொல்லானது அது நடந்தேறாது நடக்காது என்று அறிவிக்கக்கூடிய எதிர்வினையாக வந்துள்ளது. அல் முஅக்கது உறுதி செய்யப்பட்டது, நிச்சயமாக செயல் நடக்காது என்ற அர்த்தத்தை லன் மூலம் தரக்கூடிய அர்த்தத்தை தரக்கூடிய வினைச்சொல்லிற்கான உதாரணங்கள், வடிவங்கள் பாருங்க. லை யஃப்அல லை யஃப்அலா லை யஃப்அலு லன் தஃப்அல லன் தஃப்அலா லை யஃப்அல்ன லன் தஃப்அல லன் தஃப்அலா லன் தஃப்அலு லன் தஃப்அலி லன் தஃப்அலா லன் தஃப்அல்ன லன் அஃப்அல லன் நஃப்அல. இந்த மாதிரி சர்ஃப் செய்து கொள்ளலாம். அர்த்தம் என்ன? லை யஃப்அல லை யஃப்அலா லை யஃப்அலு, அவன் செய்ய மாட்டான், நிச்சயமாக அவன் செய்ய மாட்டான், நிச்சயமாக அவர்கள் இருவர்கள் இரு ஆண்கள் செய்ய மாட்டார்கள், நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்ய மாட்டார்கள். லன் தஃப்அல நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்ய மாட்டாள். லன் தஃப்அலா நிச்சயமாக அவர்கள் இரு பெண்கள் செய்ய மாட்டார்கள். லை யஃப்அல்ன நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் செய்ய மாட்டார்கள். இந்த சர்ஃபை நம்ம மனப்பாடம் செய்யும்போது தஜ்வீதுடைய சட்டங்களையும் நினைவு கூறுங்கள். இங்கே இதுகாம் இதுகாம் நாகிஸ் பில் குன்னா என்ற சட்டம் இங்கே இடம்பெறுகிறது. இந்த இடத்துல லா இஹ்ஃபா என்ற சட்டம் இடம்பெறுகிறது. சட்டத்தை பின்பற்றி நம்ம அழகா ராகமாகவும் சொல்லலாம். லை யஃப்அல லை யஃப்அல லை யஃப்அலு லன் தஃப்அல லன் தஃப்அல லை யஃப்அல்ன. சட்டமும் நம்ம தஜ்வீதுடைய சட்டமும் நமக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. அதே போல சர்ஃபும் மனப்பாடமாகி விட்டது. அதே போல பாருங்க, முகாத்தப். முகாத்தப் முஃப்ரதுக்கான உதாரணம் சீகத்துல் வாஹித் للمذكر الحاضر من المستقبل المعروف المنفي المؤكد بلن والضمير فيها أنت. لن تفعل لن تفعلا لن تفعلوا لن تفعلي لن تفعلا لن تفعلن. இங்கே இடம்பெறக்கூடிய தஜ்வீத் சட்டம் எல்லாமே இஹ்ஃபா தான். இங்க இதுகாம் நாகிஸ் பில் குன்னா இடம்பெறல. லன் தஃஅல நீ செய்ய மாட்டாய், நிச்சயமாக நீ செய்ய மாட்டாய். லன் தக்ரஅ நிச்சயமாக நீ படிக்க மாட்டாய். லன் தனாம நிச்சயமாக நீ தூங்க மாட்டாய். லன் தத்ஹன நிச்சயமாக நீ புகை பிடிக்க மாட்டாய். லன் தத்ரிப நிச்சயமாக நீ அடிக்க மாட்டாய். லன் தக்துப நிச்சயமாக நீ எழுத மாட்டாய். லன் தஃஅலு நிச்சயமாக நீங்கள் செய்ய மாட்டீர்கள். இப்படி பல வினைச்சொற்களை வைத்து இந்த மாதிரி பயிற்சி செய்து பார்க்க வேண்டும். லன் தஃஅல நிச்சயமாக நீ செய்ய மாட்டாய். லன் தஃஅலா நிச்சயமாக நீங்கள் இருவர்கள் செய்ய மாட்டீர்கள். லன் தஃஅலு நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்ய மாட்டீர்கள். லன் தஃஅலி நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்ய மாட்டாய். யா புனையத்தி என் அருமை மகளே. லன் தத்ரிபி உக்தகி உன்னுடைய சகோதரியை நீ நிச்சயமாக அடிக்க மாட்டாய். அழகா சொல்லலாம், இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தலாம். லன் தஃஅலா நீங்கள் இரு பெண்கள் செய்ய மாட்டீர்கள். லன் தஃஅல்ன நீங்கள் பல பெண்கள் செய்ய மாட்டீர்கள். லன் அஃஅல இங்க இவ்ஹார். லன் அஃஅல லன் நஃஅல இங்க இதுகாம் தாம் பில்குன்னா. லன் அஃஅல நான் செய்ய மாட்டேன். லன் அத்ரிப நான் அடிக்க மாட்டேன். லன் அனாம நான் தூங்க மாட்டேன். லன் அதுஹன நான் புகைப்பிடிக்க மாட்டேன். அந்த மாதிரி. லன் அஸ்ரிக நான் திருட மாட்டேன். லன் அக்திப நான் பொய் பேச மாட்டேன். இந்த மாதிரி பல வினைச்சொற்களை வைத்து பயிற்சி செய்து பாருங்கள், எழுதுங்கள். லன் அஃஅல நான் செய்ய மாட்டேன். லன் நஃஅல நாங்கள் செய்ய மாட்டோம்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இது வந்து மஅரூஃபான வினைச்சொல், செய்தவர் அறியப்பட்ட மஅரூஃபான வினைச்சொல், மன்ஃபி முஅக்கத். இப்போ மஜ்ஹூல் செய்தவர் அறியப்படாத வினைச்சொல்லிற்கான உதாரணங்கள். அல் முஸ்தக்பிலுல் மஜ்ஹூலு வருங்கால வினைச்சொல், அல் மஜ்ஹூலு செய்தவர் அறியப்படாத வினைச்சொல். அல் மன்ஃபியு எதிர்வினை, செயல் நடக்காது என்ற அர்த்தத்தை தரக்கூடியது. அல் முஅக்கது உறுதி செய்யப்பட்டது, விலன் லன் என்ற வார்த்தையின் மூலமாக. பாருங்கள், லை யுஃஅல அவன் ஒரு ஆண் நிச்சயமாக செய்யப்பட மாட்டான். லை யுக்தல அவன் ஒரு ஆண் கொலை செய்யப்பட மாட்டான். இந்த மாதிரி லை யுஃஅல லை யுஃஅலா லை யுஃஅலு லன் துஃஅல லன் துஃஅலா லை யுஃஅல்ன. என்ன அர்த்தம்? இது காயிபுக்கான உதாரணம். காயிப் இது முதக்கர், இது முஅன்னத், இது முஃப்ரத், இது முசன்னா, இது ஜம்அ. லை யுஃஅல அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். அவர்கள் இரு ஆண்கள், லை யுஃஅலா அவர்கள் இரு ஆண்கள் செய்யப்பட மாட்டார்கள். லை யுஃஅலு அவர்கள் பல ஆண்கள் செய்யப்பட மாட்டார்கள். லன் துஃஅல அவள் ஒரு பெண் செய்யப்பட மாட்டாள். லன் துஃஅலா அவர்கள் இரு பெண்கள் செய்யப்பட மாட்டார்கள். லை யுஃஅல்ன அவர்கள் பல பெண்கள் செய்யப்பட மாட்டார்கள். சரி, அப்ப இங்க பாருங்க, லை இந்த முதக்கல்ல வரக்கூடிய லை இங்கெல்லாம் இதுகாம் நாகிஸ் பில் குன்னா என்ற சட்டம் வருது. முஅன்னத்துல பார்த்தீங்கன்னா இங்க எல்லாம் இந்த ரெண்டு இடத்திலும் இரண்டு இடங்களிலும் இஹ்ஃபா என்ற சட்டம் வருது. லன் துஃஅல இங்கே மட்டும் இதுகாம் நாகிஸ் பில் குன்னா என்ற சட்டம் வருது. அடுத்து முஹாத்தப் ஹாதிற்கான உதாரணங்களை பாருங்க, வடிவங்கள். லன் துஃஅல லன் துஃஅலா லன் துஃஅலு லன் துஃஅலி லன் துஃஅலா லன் துஃஅல்ன. நீ ஒரு பெண் செய்ய, நீ ஒரு ஆண் செய்யப்பட மாட்டாய். நீங்கள் இரு ஆண்கள், லன் துஃஅலா நீங்கள் இரு ஆண்கள் செய்யப்பட மாட்டீர்கள். லன் துஃஅலு நீங்கள் பல ஆண்கள் செய்யப்பட மாட்டீர்கள். லன் துஃஅலி நீ ஒரு பெண் செய்யப்பட மாட்டாய், நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்யப்பட மாட்டாய். லன் துஃஅலா நிச்சயமாக நீங்கள் இரு பெண்கள் செய்யப்பட மாட்டீர்கள். லன் துஃஅல்ன.
நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் செய்யப்பட மாட்டீர்கள். லன் லன் உஃப் அல, இங்கே இஸ்ஹார். லன் உஃப் அல நான் செய்யப்பட மாட்டேன். லன் நுஃப் அல நாங்கள் செய்யப்பட மாட்டோம். நிச்சயமாக நாங்கள் செய்யப்பட மாட்டோம். நிச்சயமாக. இப்போ மஜ்ஹூலாக வாசிக்கும் போது முதாரியான அலாமத்துல் முதாரிக்கு தம்மா செய்து வாசிக்கின்றோம். யுஃப் அலு, யுஃப் யுஃப் அலு, துஃப் அலு, உஃப் அலு, நுஃப் அலு என்பதை போல மஅரூஃபாக வாசிக்கும் போது எஃப் அலு என்று அலாமத்துல் முதாரி அதா அலாமத்துல் முதாரி முதாரினுடைய அடையாளத்திற்கு நாம இங்க ஃபத்ஹா செய்து வாசிக்கின்றோம். எஃப் அலு, தஃப் அலு, அஃப் அலு, நஃப் அலு என்பதை போல லன்னு வந்தனால கடைசிக்கு ஃபத்ஹா செய்யப்படுகிறது. அலாமத்து அலாமத்து நஸ்பி அல் ஃபத்ஹத்து. இந்த ஐந்து சீகாக்களில் மட்டும்தான் ஃபத்ஹா வருது. ஐந்து சீகாக்கள், ஐந்து வடிவங்கள் என்ன? எஃப் லை எஃப் அல, லன் தஃப் அல, லன் தஃப் அல, மூணு லன் அஃப் அல, லன் நஃப் அல. இதர வடிவங்களில் நூன் போக்கப்படுது. நூனுன் நிஸ்வா பெண்பாலுக்குரிய பெண்பால் பன்மைக்குரிய நூனை தவிர. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்போ இன்றைய வகுப்பில் நாம முஸ்தக்பிலான ஃபஅலில் லன் வரும்போது அந்த முஸ்தக்பிலான ஃபஅலுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கப்படும், லன் முஸ்தக்பிலான ஃபஅலில் நுழைந்தால் முஸ்தக்பிலான ஃபஅலினுடைய கடைசியில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, அதே போல மஅரூஃபான ஃபஅலாக வாசிக்கும் போது அலாமத்துல் முதாரிக்கு என்ன அடையாளம் கொடுக்க வேண்டும், மஜ்ஹூலான ஃபஅலாக வாசிக்கும் போது அலாமத்துல் முதாரிக்கு என்ன ஹரக்கா கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இன்றைய வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம அத்தருசு சாபி ஏழாம் பாடத்தை படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க.